வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் பானு. என்னது இது அரசு பணம் இல்லையா? அரசுக்கு போன ஃபண்ட் இல்லையா? பிஎம்னு பேரை பார்த்து தானே இது கவர்மெண்ட் நம்பி நாங்கெல்லாம் காசை கொடுத்தோம். இப்போ நாங்க அந்த தகவலை கேட்கவே முடியாதுன்ற மாதிரி வந்து கொண்டு வந்திருக்கீங்க. அப்ப இத்தனை ஆயிரம் கோடி பணம் யாரோட அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கு? அது எதற்காக செலவு செய்யப்பட்டிருக்கு? இதை நிர்வகிக்கிறது யாரு? மொத்தமா இதுல எவ்வளவு பணம் தான் இருக்கு? இப்படி பல கேள்விகள் வந்து ஓடிட்டு இருக்கு. ஆனா டெல்லி உயர் நீதிமன்றம் கருத்தை சொல்லியிருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கு கவர்மெண்ட் கீழே தான் வரும், ஆர்டிஐல போட்டு கேட்கலாம், ஆனா எல்லாத்தையும் நாங்க ஆர்டிஐ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது அதுல அதேதான் மோடி அவர்களுடைய இந்த படிச்ச சர்டிபிகேட்டை கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு நாங்க கேட்டதுக்கு அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, அதை நீங்க கேட்க கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு பிட்டை தூக்கி போட்டாங்க. ஐயா அவரு எங்கேயோ ஒரு மூலையில டீ ஆத்திட்டு இருந்தாருன்னா நாங்க கேட்டிருக்க மாட்டோம், நீங்க படிச்சீங்களா படிக்கலையா அப்படின்னு. நீங்க உங்களுடைய அந்த தேர்தல் நேரத்துல பிரமாண பத்திரத்துல எழுதிருந்தீங்க பாத்தீங்களா, நான் இந்த டிகிரி முடிச்சிருக்கேன் அப்படின்னு. அதனாலதான் நாங்க கேட்கிறோம். பிரமாண பத்திரத்துல ஒரு விஷயத்தை நீங்க பொய்யா எழுதிருந்தீங்கன்னா அது சட்டப்படி அஃபென்ஸ், அதுக்கான நடவடிக்கை எடுக்கலாம். அந்த நடவடிக்கை எந்த அளவுக்கு போகும்னா நீங்க அதுக்கப்புறம் தேர்தல்லையே வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியாத அளவுக்கு அது கொண்டு போய் விடும். ஸோ இந்த சிக்கல்ல மாட்டிக்கும் போது தான் அப்போ வந்து சொன்னாங்க, காப்பாத்தினாங்க பிரதமர் மோடியை, இல்ல இல்ல அது அவருடைய தனிப்பட்ட விஷயம், அதை நீங்க கேட்கக்கூடாது. சரி, இதுதான் அவரோட தனிப்பட்ட விஷயம். ஆனா PM care fund அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் கொரோனா காலத்துல 2020 எங்களுக்கு ஃபண்டை போடுங்க, இந்த ஃபண்டை வச்சு நாங்க இந்த மாதிரியான ஒரு ஆபத்தான காலத்துல மக்கள் எல்லாம் காப்பாற்ற போறோம், உங்க கையில இருக்க அந்த காசெல்லாம் எங்க கிட்ட கொடுங்க. எப்போ சாதாரணமா இருக்கிற நேரத்துல இல்ல, லாக்டவுன் போட்டு எல்லாரும் அவங்க வேலையெல்லாம் இழந்துட்டாங்க, எல்லாரும் வீட்டுக்குள்ள முடங்கி இருந்தப்போ உங்களோட பிஎம் நம்பி உங்க காசை கொடுங்க, நான் தான் உங்களை காப்பாத்துவேன், நான் தான் வானத்துல இருந்து நேரா குதிச்சிருக்கேன்ல, தெய்வ மகன் இல்லையா, இந்த தெய்வ மகன் உன்னை காப்பாத்துவாரு, நீ காசை கொடுன்னு சொன்னவொடனே இருக்கிறவங்க தன்னோட கொஞ்சம் கொஞ்சம் சேமிப்பை கூட எல்லாருமே அனுப்பிச்சாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பெரிய லெவல்ல இருந்து சின்ன லெவல் வரையும் இவருக்கு அனுப்பிச்சாங்க. ஸோ இவர் அதை வாங்கி என்ன சொல்லிட்டாருன்னா ஆட்டியை போட்டார். ஏன்னா கணக்கு காட்டல, கணக்கு கேளுங்க, கணக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் என்ன பண்றாருன்னா, இது என்னுடைய தனிப்பட்ட இது, எப்படி PM care பிரதம மந்திரி அப்படின்றது ஒரு தனிப்பட்ட அக்கௌண்ட்டு, அதுக்கு பிரைவசி இருக்கு, ஸோ இதெல்லாம் நாங்கள் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. ஸோ இது என்ன நடந்தது, இப்போ ஏன் இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயிலாகவே பார்ப்போம். PM care fund 2020 அப்படின்னா என்ன அப்படின்னா, prime minister citizen assistant and relief in emergency situation. அதாவது ஆபத்தான காலங்களில் நம்ம கிட்ட ஒரு நிதி வேணும், இந்த நிதி இருந்தால் இப்போ இந்த கொரோனா மாதிரியான மோசமான காலத்தில் அந்த நிதியை எடுத்து செலவு பண்ணலாம். உதாரணத்துக்கு நம்மளாம் என்ன நம்பியிருப்போம், சரி கொரோனா காலத்தில் ஆக்சிஜன் இல்லைன்னு நிறைய பேரோட உயிர் போகுது, எக்ஸ்ட்ரா பெட் இல்லை, தற்காலிகமான ஹாஸ்பிட்டல் வசதிகள் இல்லை, ஸோ மருத்துவ வசதிகள் கம்மியாக இருக்குது, ஸோ இப்போ நம்மளோட நிதியை அனுப்புனா அவர் நம்மளுக்கு, அதாவது நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்கள் வந்து நமக்கு வந்து நல்லது செய்வார். இல்லை இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த PM care ஃபண்டுக்கு வரி விலக்கு வேற கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாரும் இது பிஎம் அப்படின்ற அந்த நேமை பார்த்த உடனே அடிச்சு பிடிச்சி அவங்க கையில இருந்த காசெல்லாம் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அப்படி எவ்வளோ காசு வந்து இந்த பிஎம் கேர் ஃபண்டுக்கு போயிருக்கு அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது கவர்மெண்ட்டை போய் இவங்க கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி இவ்வளோ நிதி வந்தது, 2 வருஷமா இது கிட்டத்தட்ட தொடர்ந்து நிதி வந்திருக்கு, ஆனா இப்ப இந்த கொரோனா காலத்துல நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க, இவ்வளோ நிதி வந்திருக்குன்னா நீங்க ஏன் கொரோனா காலத்துல இதை செலவு பண்ணல, அப்ப அந்த நிதியெல்லாம் என்ன ஆச்சு, யார் பேர்ல இருக்கு, யாரை இதை நிர்வகிக்கிறா, இது எதுக்காக செலவு செய்யப்படுது, இந்த வரவு செலவு கணக்கெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது பிஎம்மோட ஆபீஸ்ல இருந்து ஒரு கதை விடுறாங்க. என்ன கதை விடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிஎம் ஆபீஸ் என்ன சொல்றாங்கன்னா, ஆர்டிஐ மூலயமா நீங்க கேட்கறதுக்கு இது அரசோடைய நிதி கிடையாது, இது வந்து பொது அதிகாரம் இது கிடையாது, இது வந்து ஒரு பிரைவேட் இது மாதிரி அப்படின்னு சொன்னோன்னா எல்லாம் அதிர்ந்து போயிடுறாங்க. எது பொது கிடையாதா? பிஎம்னா பொது தானே, மந்திரினா பொது தானே, அவர்கிட்ட கேட்டா நம்ம ஆர்டிஐ போட்டு தகவல் கேட்கலாமே அப்படின்ற அதிர்ச்சிக்கு உள்ளாகிறாங்க. சரி, அவ்வளோ அதிர்ச்சிக்கு உள்ளாகிற மாதிரி எவ்வளோதான் வந்து பணம் வந்து இதுல போய் சேர்ந்துருக்கு. ஸோ இவங்க கவர்மெண்ட் வந்து இந்த கணக்கு வழக்க கொடுக்காததால Times of India, India Today இப்போ மாதிரியான நாளிதழ் என்ன பண்றாங்கன்னா அவங்களே தானா களத்துல இறங்கி அவங்க ஆர்டிஐ போடுறாங்க. அப்போ இவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் யார் யாரெல்லாம் பணம் அனுப்பிச்சிருந்தாங்களோ அந்த மாதிரி ஆர்டிஐ போட்டு அந்த நபர்களுடைய தகவலின் அடிப்படையிலையும் ஸ்பாட்ல, அதாவது களத்துல இறங்கி இவங்க ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன் படி அதாவது டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதாவது 19 மே 2020 என்ன ரிப்போர்ட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஎம் கேர் ஃபண்டுக்கு வந்த அமௌண்ட் மட்டும் 10,600 கோடி வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம அந்த 2 மாசத்துல அங்க வந்த நிதி எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனியார் நிறுவனங்கள் கொடுத்த நிதி மட்டும் 5,565 கோடி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி பொதுத்துறை நிறுவனம் கொடுத்த நிதி எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,249 கோடி வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த பொதுத்துறை நிறுவனம்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய சிஎஸ்ஆர் ஃபண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிள். அதாவது இந்த அமௌண்ட்டை வந்து அவங்க எதுக்காக செலவு பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒரு ஸ்கூல் கட்டுறதோ, ஏழை குழந்தைங்களோட படிப்புக்கோ, இல்லை வேற ஏதாவது பப்ளிக் வெல்ஃபேருக்கோ இவங்க வந்து செலவு பண்ணுவாங்க. இப்போ பிஎம் கேர் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இதுவும் பப்ளிக் வெல்ஃபேர் மாதிரி தானே, பிரதமர் கேட்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய சிஎஸ்ஆர் ஃபண்டை இந்த பொதுத்துறை நிறுவனம் வந்து கிட்டத்தட்ட 3,249 கோடி பணத்தை வந்து இந்த பிஎம் கேர் ஃபண்டுக்கு கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாம டிசம்பர் 18, 2020 இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழில் இன்னொரு டேட்டா வந்து வெளியாகுது. அதுல இன்னும் தெளிவா விரிவா சொல்றாங்க எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஊழியர்கள் தன்னுடைய பணங்களை வந்து எவ்வளவு கொடுத்துருக்காங்க அப்படின்றத சொல்றாங்க. அதுல ஃபர்ஸ்ட் இந்தியன் ஆர்மியில இருந்து மட்டும் 203 கோடி வந்து இந்த பிஎம் ஃபண்டுக்கு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி விமானப்படை சார்பாக வந்து 29.18 கோடி வந்து கொடுத்துருக்காங்க. கடற்படை சார்பாக வந்து எவ்வளவு போயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 12.41 கோடி போயிருக்கு. இதே மாதிரி ரயில்வே துறை சார்பாக 146 கோடி வந்து போயிருக்கு. இது மட்டும் இல்லாம மத்திய அரசு ஊழியர்கள் வந்து எவ்வளவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 1191.4 கோடி கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாம நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க இல்லையா, இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களோட தொகுதிக்கு செலவு செய்ய வச்சிருந்த பணத்துல இருந்து எவ்வளவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 413 கோடி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நான் வந்து இந்தியன் ஆர்மி, விமானப்படை, கடற்படை, ரயில்வே அப்படின்னு சொன்னல, இதெல்லாம் அந்தந்த துறையில இருந்து வந்த பணம் கிடையாது. அந்தந்த துறையில வேலை செஞ்ச ஊழியர்கள் தன்னுடைய சொந்த காசை பிஎம் ஃபண்டுக்காக கொடுத்து அமைச்சிருக்காங்க. ஸோ இவ்வளோ கோடிக்கணக்கான பணங்களை தன்னுடைய, அதுவும் கொரோனா மாதிரியான லாக்டவுன் போடப்பட்ட அந்த மோசமான சுச்சுவேஷன்ல தன் கையில இருந்த சேமிப்பை பிஎம், அதாவது பிரதமர் மோடி அவர்களை நம்பி கொடுத்ததுக்கு அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா பட்டையா நாமம் போட்டிருக்காரு. இப்ப நான் வந்து சொன்னது Times of India, Indian Express மாதிரியான நாளிதழில் வெளிவந்த இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட். இப்போ இந்த பத்திரிகைகள் இந்த மாதிரியான நியூஸ் வெளியான பிறகு இவங்க என்ன பண்றாங்கன்னா முதல் முதல்ல கவர்மெண்டே வந்து கேள்வி கேட்குறாங்க. யார் அந்த கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் 18 2020 அஞ்சலி பரத்வாஜ் அப்படின்றவங்க, அதாவது ஒரு சமூக செயல்பாட்டாளர் இவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. அவங்க என்ன போடுறாங்க, ஒரு ஆர்டிஐ வந்து ஃபைல் பண்ணி ஆர்டிஐ மூலயமா எனக்கு இந்த தகவலை சொல்லுங்க, எவ்வளோ நிதி வந்தது, இந்த நிதி இந்த அக்கௌண்ட் யார் பேர்ல இருக்கு, இதை நீங்க எதுக்கு செலவு பண்ணீங்க, மொத்தமா எவ்வளோ வந்தது, அதில் மொத்தமா எதுக்கு நீங்க செலவு பண்ணீங்க அப்படின்ற விஷயத்தை அவங்க கேட்டதுக்கு பிஎம் கேர் ஃபண்டை பத்தி, அதாவது பிஎம் ஓட ஆஃபீஸ்ல இருந்து என்ன தகவல் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PM care fund not a public authority under RTI Act say Prime Minister office. அதாவது பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் என்ன சொல்லிடுறாங்க, அதெல்லாம் சொல்ல முடியாது, இது வந்து ஒரு பப்ளிக் அத்தாரிட்டி கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் இது இப்படியே தான் போயிருச்சா அப்படின்னு கேட்டால் அதுதான் இல்லை. நடுவில் சிஐசி, அதாவது சென்ட்ரல் இன்ஃபர்மேஷன் கமிஷன் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட், அதாவது இவங்க இதுக்கு முன்னாடி சொன்னாங்களே, இதுல நீங்க நிதி கொடுங்க, இதுக்கு வருமான வரி விலக்கு இருக்கு. இப்ப நான் ஒரு 1000 கோடி போடுறேன்னு வைங்களேன், இந்த 1000 கோடி நான் ஃபண்டா போட்டால் இதுக்கு நான் வந்து வருமான வரி கணக்கு காட்டணும். ஆனா இந்த ஃபண்டு, இந்த பிஎம் கேர் ஃபண்டு போடும்போது நான் அந்த வருமான வரி வந்து கணக்கு காட்ட வேண்டியதில்லை. ஸோ அதனால இதுல யார் யார் அமௌண்ட் வந்தது, இது உண்மையிலே வந்து மக்களோட பணம் மட்டும் தான் வந்ததா, இல்லை பிளாக்ல இருக்கவங்க கூட போட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரியான பல கேள்விகள் வந்து கேட்கப்பட்டது. ஸோ அதனால இவங்க என்ன சொல்றாங்க, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு எக்ஸம்ஷனுக்காக எந்த டாக்குமெண்ட்டை நீங்க கொடுத்தீங்க பிஎம் கேர் ஃபண்டுக்கு, அந்த எக்ஸம்ஷனுக்கு நீங்க என்ன டாக்குமெண்ட் கொடுத்தீங்க அப்படின்ற விஷயத்தை நீங்க வந்து பப்ளிக்கா சொல்லணும், டிரான்ஸ்பரன்சி வேணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கு சென்ட்ரல் இன்ஃபர்மேஷன் கமிஷன் என்ன சொல்லுன்னா, நீங்க கேட்கறது சரிதான், ஸோ இந்த தகவலை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்கதான் ட்விஸ்ட் ஆரம்பிக்குது. இப்ப பிஎம் கேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பிஎம் கேர் ஃபண்டு அந்த இது இருக்கு பாத்தீங்களா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தேர்ட் பார்ட்டி, நாங்க வந்து ஆர்டிஐ அத்தாரிட்டிக்குள்ள இல்ல, நாங்க பிரைவசி ப்ரொடெக்ஷன்ஸ் கேட்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப கோர்ட் என்ன வந்து சொல்லுதுன்னா, ஒண்ணு இல்ல, உங்களுக்கு பிரைவேட் இதெல்லாம் கிடையாது, நீங்க ஆர்டிஐக்குள்ள வருவீங்க அப்படின்னு சொல்லணும். இல்ல இல்ல அவங்க ஆர்டிஐக்குள்ள வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லணும். ஆனா இந்த வாட்டி வந்து கோர்ட் என்ன சொல்றதுன்னா, அவங்க வந்து கவர்மெண்ட்டே இது நடத்தினாலும் it does not lose the right of privacy. அதாவது கவர்மெண்ட்டே இது வந்து இது பண்ணாலும் அதுக்குன்னு ஒரு பிரைவசி இருக்கு, எல்லாத்தையும் நாங்கள் வந்து வெளியே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, குறிப்பாக சில சென்சிட்டிவான விஷயங்களை நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற விஷயத்த அவங்க சொல்றாங்க. அதாவது மூன்றாம் தரப்பினர் பற்றிய விவரங்களை பகிர்வதை சட்டம் தடை செய்கிறது அப்படின்ற பதிவை வைக்கிறாங்க. இதுல யாரு மூன்றாம் நபர்? இது எப்படி அரசு பணம் இல்லாமல் போகும்? பிஎம் கேர் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து மக்கள் பிரதமரை நம்பித்தானே இந்த பணத்தை போட்டிருப்பாங்க. உண்மையிலேயே இது நீங்க பிரைவேட்டா பண்றதா இருந்தா நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அறிவிக்கும் போது என்ன சொல்வீங்க, சொல்லியிருக்கணும், நாங்க பிரைவேட்டா ஒரு ட்ரஸ்ட்டை வச்சு இந்த கொரோனா காலத்துல ஒரு இது கேட்குறோம், ஃபண்டு கலெக்ட் பண்றோம், நீங்க உங்க ஃபண்டை கொடுங்க அப்படின்னு தானே நீங்க மக்கள் கிட்ட போய் நின்று இருக்கணும். அதுக்கு மாறா பேரை பிரதம மந்திரி அப்படின்னு வைக்க வேண்டிய அவசியம் என்ன? பிஎம் கேர் அப்படின்னு வைக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்கா மக்கள் என்ன நம்பியிருப்பாங்கன்னா, சரி பிரதமர் மோடி அவர்கள் தான் கேட்குறாங்க. இப்போ இங்கதான் இவங்க என்ன டெஸ்ட் வைக்கிறாங்கன்னா, நாங்க கேட்டிருந்தா இந்திய அரசு சார்பாக தான் கேட்டுப்போம். எப்படி இப்போ கார்கில் போருக்குலாம் நம்ம இங்கிருந்து நிதியை அனுப்பிச்சோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நினைச்சுதான் இவங்க கொரோனா காலத்துல அனுப்பிச்சிருக்காங்க. இது இந்திய அரசுக்கு தான் போய் சேரப்போகுது, இந்திய அரசு இது செலவு பண்ண போகுது. ஆனா இவர் என்ன ட்விஸ்ட் வைக்கிறாரு, இது இந்திய அரசுலாம் கிடையாது, இது தனியாருது, பிஎம் கேருன்னு பேர் தான், லேபிள் தான் என் பேர் இருக்கும், ஆனா அதுக்குள்ள நான் வரமாட்டேன் என்று கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு உருட்டை வந்து உருட்டி விட்டுறாரு. இப்ப நம்மளுக்கு இதுக்கே ஒரே ஆறுதலான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது டெல்லி நீதிமன்றத்துடைய இறுதி தீர்ப்பு கிடையாது, இது பிப்ரவரியில மறுபடியும் இதுக்கான இறுதி தீர்ப்பு வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இருந்தாலும் மோடி அவர்கள் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவர் இவ்வளோ கோடி பணத்தை வந்து உள்ள வாங்கியிருக்கார், ஃபண்டுன்ற பேர்ல வாங்கியிருக்கார். ஆனா அது உண்மையிலே யார் பேர்ல அந்த அக்கௌண்ட் இருக்கு, எவ்வளவு பணம் உள்ள வந்து சேர்ந்தது, என்ன செலவு பண்ணாங்க, எப்படி எதுக்காக இது செலவு செய்யப்பட்டிருக்கு, இதுக்கு எதுக்கு வருமான வரி வந்து விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அப்படி வருமான வரி விலக்கு கொடுக்கறதுக்கு இவங்க என்ன டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தாங்க அப்படின்ற பல கேள்விகள் வந்து இதை சுத்தி அடுக்க வைக்கிறாங்க. அதுக்காக தான் தகவல் அறியும் சட்டம், அதாவது ஆர்டிஐ மூலயமா இவங்க போய் கேட்டா ஆர்டிஐ கீழே வரும், பிஎம் கேர் வந்து ஆர்டிஐ கீழே வரும். ஆனா நாங்க வந்து எல்லா தகவலையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது வரும் ஆனா வராது. இந்த வடிவேல் காமெடியில என்னத்த கண்ணையா சொல்லுவார்ல, அதுவா அது வரும் ஆனா வராது, அது இருக்கும் ஆனா இருக்காது அப்படின்ற மாதிரி பிஎம் கேர் வந்து ஆர்டிஐக்கு உள்ள வரும் ஆனா வராது. தகவல் வந்து சொல்லுவோம் ஆனா எல்லாத்தையும் சொல்ல முடியாது. பொதுவா இவங்க இந்த தகவல் வெளியானா எந்த பிரச்சனையில மாட்டிப்பாங்க தெரியுறாங்களோ அதையெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இப்ப இதே தான் டிகிரியில ஃபாலோ பண்ணாங்க. மோடி அவர்களுடைய டிகிரியில என்ன சொன்னாங்க, அது தனிநபர்து, அவருடைய இது, அவருடைய தனிப்பட்ட விஷயத்துல நீங்க கேட்கறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது, ஆர்டிஐ மூலமா நீங்க அதெல்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னாங்க. இப்போ அவர் ஆக்சுவலா அவர் படிச்சிருக்காரா படிக்கலையா, அவர் டிகிரி படிச்சாரா டாக்டரேட் படிச்சாரான்றது எங்க கவலை இல்லை. நீங்க தேர்தல் நம்ம சமயத்துல இந்த பிரமாண பத்திரத்துல பொய் சொல்லியிருக்கீங்களா உண்மையை சொல்லியிருக்கீங்களா அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த டிகிரி சர்டிஃபிகேட் கேட்டாங்க. ஆனா இந்த கதையை எப்படி மாத்தி விட்டாங்க, அவருடைய பிரைவேட் இது. சரி, அதாவது உங்களோட தனிப்பட்ட இதுன்னு நாங்க விட்டுட்டு போயிடுறோம். எங்க காசு நாங்க கொடுத்துருக்கோம் ஐயா, கோடிக்கணக்கால எங்க மக்களுடைய காசு உங்களுக்கு வந்து சேர்ந்துருக்கு ஐயா, பொதுமக்களோட காசு.
உங்களை நம்பித்தானே ஐயா போட்டோம், பிஎம் கேர்னோட பிரதமர் மோடி அவர்களை நம்பித்தானே ஐயா போட்டோம். ஆனா இன்னைக்கு பிரைவேட்டு நாங்க சொல்ல மாட்டோம், பிரைவசி பாலிசி அது இதுன்னு பொதுமக்களுக்கு புரியாத மாதிரியான சிக்கலெல்லாம் நீங்க சொல்றீங்களே. இப்போ உங்களை நம்பி நாட்டுல வேற யாராவது ஸ்கேம் பண்ணா போய் நம்ம வந்து இந்த மாதிரியான அமைச்சர்கள்கிட்டையும் நீதிமன்றத்தையும் நாடலாம். ஆனா இந்த நாட்டோடைய பிரதமரே இப்படி ஒரு ஸ்கேம் பண்ணா நம்ம யார்கிட்ட போய் இந்த குறைய சொல்றதுன்னே தெரியல.